புலம் பெயர் தேசத்து தமிழ் மக்களே உங்களது குடும்பத்தான் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே உங்களது உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா வணக்கம் இருபத்தி இரண்டாம் திகதி ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பைய தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிரார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு தங்கராசா கபிலர் பிறந்த இடம் பன்னார் பண்ணே திருமதி கபிலர் அக்சையா பிறந்த இடம் பவுனியா வாழுமிடம் சுவிஸ் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்து நிற்கிறது நன்றி தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும் தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும் உங்களது பணியும் தொடர்கின்றது புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான